ஃப்ரெண்ட்ஸ், மின்சாரத்துறையில் தான் வந்து ஒரு சூப்பரான வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சேலரியை வந்து பாருங்கள், எழுபதாயிரம் உங்களுக்கான பேசிக் பே வந்து வரும். இது இல்லாமல் அலவன்ஸ்லாம் எக்கச்சக்கமாக வந்து இருக்கும். எக்ஸாம் இல்லாமல் தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. மொத்தமாக இரநூத்தம்பது வேகன்சியோட உங்களுக்கு வந்திருக்கு. பெண்களுக்கெலாம் வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், டுவெண்ட்டி எயிட் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ என்டிபிசிலேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. நேஷ்னல் தெர்மல் பவர் கார்பரேஷனில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும், ஸோ உங்களுக்கு இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், டெப்டி மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. அந்த போஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து பார்த்தோன்னா எலக்ட்ரிக்கல் ட்ரேடில், அதுக்கப்புறம் மெக்கானிக்கலு, சிஎன்ஐ கேட்டகரியில், அதுக்கப்புறம் சிவில் கன்ஸ்ட்ரக்ஷன், இந்த மாதிரி கேட்டகரியில் வந்து கொடுத்துருக்காங்க. வேகன்சி வந்து பாருங்கள் இங்கே தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. எலக்ட்ரிக்கலுக்கு வந்து நாற்பத்தஞ்சு வேகன்சி, மெக்கானிக்கலுக்கு வந்து தொண்ணூத்தஞ்சு வேகன்சி, சிஎன்ஐக்கு வந்து பாருங்கள் முப்பத்தஞ்சு வேகன்சி, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து எழுபத்தஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ டோட்டலாக ஒரு டூ ஃபிஃப்டி வேகன்சி பக்கம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பாருங்கள், இப்போ நீங்கள் எலக்ட்ரிக்கலுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் பிஇ பிடெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எலக்ட்ரிக்கல்னா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும். ஸோ அது மட்டும் இல்லாமல் உங்கள்கிட்ட அந்த ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து உங்களுக்கு மெக்கானிக்கல் எரெக்ஷன் கேட்டகரிக்குமே நீங்கள் வந்து பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல் இல்லைனா ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் சிஎன்ஐ கேட்டகரிக்கெலாம் வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா வந்து கண்ட்ரோல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ இல்லைனா வந்து பாருங்கள் ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் அந்த லெவலில் உங்களுக்கு நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்து வந்து பார்த்தோன்னா சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்குமே வந்து நீங்கள் பிஇ பிடெக்கில் சிவில் இல்லைனா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தோன்னா அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இதுக்கு வந்து நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் மோடில் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ கேரியர்ஸ் டாட் NTPC டாட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஃபீஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு ஃபீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது எவ்வளோ வந்து நீங்கள் பே பண்ணணும் அப்படிங்கிறத வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதாவது பார்த்தோன்னா நீங்கள் எஸ்சி, எஸ்டி, ஸோ பிடபிள்டி, அதுக்கப்புறம் ஃபீமேல் கேட்டகிரியில் வரீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. அவங்கள தவிர்த்து மீதி இருக்கிறவங்களுக்கு வந்து பாருங்கள் ஜென்ரல், இடபிள்யூஎஸ், ஓபிசியாக இருந்தீங்கன்னா முந்நூறுரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபீஸ் வந்து நீங்கள் ஆஃப்லைன்லேயும் பே பண்ணலாம், அப்படி இல்லைனா ஆன்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் ஆஃப் அப்ளிகேஷன் வந்து பாருங்கள் உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வேலைக்கு வந்து ஏஜ் லிமிட் வந்து எல்லா போஸ்டிங்ஸுமே வந்து பார்த்தோன்னா நாற்பது வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு சேலரி வந்து பாருங்கள் எழுபதாயிரத்துலேருந்து ரெண்டு ரெண்டு லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். எழுபதாயிரங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ வந்து இருக்கும். இதுக்கான லிங்க் டீடைல்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.